ஹலோ ஓம் அங்கே தான் வந்து கொண்டிருக்கோம், அங்கே தான் வந்து கொண்டிருக்கோம். இங்கே ஒரு வழியும் வாரத்துக்கு இல்லை.
அதால தான் தண்ணி போச்சு ரோட்டால்.
சீர் செய்கிறதுக்கு எத்தனை நாட்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி வந்து தெரியாது.
வான் பாஞ்சு போனது.
ஃபோன் கால்ஸ் எதுவுமே வேலை செய்யலை, அங்கே கரண்ட் இல்லை. அங்கிட்டும் இங்கிட்டும் வந்து மாறி மாறி ஆட்கள் நிற்கிறாங்க. கடலை பார்க்குற மாதிரியே இருக்கு, அப்படி வந்து போய்கொண்டிருக்கு. தண்ணியெல்லாம் வந்து
இவ்வளோ பெரிய புயல் வந்ததில்லை.
பாதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லா பாதையுமே முடக்கம். எல்லாம் சாதாரணமாக வந்து பண்ணி முடிக்கக்கூடிய வேலை கிடையாது.
பட்டியை பார்க்கலையா எப்படி பிரிச்சிருக்குன்னு.
ஆத்தி
இந்த நேரத்துக்கு தாண்டா கரண்ட் வந்துச்சு. கரண்ட் வந்துச்சு, ஆனால் கவரச்சு இல்லை.
இயற்கை அப்பப்போ தன்னோட சீற்றத்தை காட்டி தான் ஆகும்.
நான் என்ன நினைச்சேன்டா, எங்கே நிற்கிறீங்களோ என்ன செய்கிறீங்களோ, தண்ணி கேட்க நிற்கிறது எங்கேயும் தத்தளிக்கிறீங்களோ, என்னை பற்றி கவலைப்படாதீங்க. எனக்கு நீங்கள்லாம் கிடைச்ச விழுக்காத தங்கங்கள், தங்கத்துலேயும் தங்கம். நான் சேஃபாக தான் இருக்கிறேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. என்னை விட பாதுகாப்பில் நீங்கள் இருக்கணும், அப்போ தான் நான் பாதுகாப்பில் இருந்த மாதிரி இருக்கும்.
முதியவர்களோ இளையவர்களோ யாராக இருந்தாலும் வந்து உயிர் உயிர் தான் வந்து அத்தனை உயிர்கள் வந்துட்டு காவு வாங்கப்பட்டிருக்குது. இப்போதைக்கு புயல் வந்து கொஞ்சம் நம்மளை விட்டு நகர்ந்து போனாலும் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம்.
ஹலோ
ஹலோ
ஹலோ ஓம் அங்கே தான் வந்து கொண்டிருக்கோம், அங்கே தான் வந்து கொண்டிருக்கோம். இங்கே ஒரு வழியும் வாரத்துக்கு இல்லை.
ஆ
தேடி பிடிச்சி ஒரு வழியை கண்டுபிடிச்சி அந்த வழியெல்லாம் இப்போ வந்து கொண்டிருக்கோம். அங்கே பிரச்சனை இல்லையா? ஓகேவா எல்லாம்?
எல்லாம் ஓகே தான்.
ஓகே ஓகே, நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். பாருங்க பாருங்க. Welcome to RJ with KJ. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோஸ் எல்லாமே மோஸ்ட்லி பார்த்துருப்பீங்க. அதாவது தெய்வான பாட்டியை போய் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி போட்ட எல்லா வீடியோஸுக்குள்ளேயும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எங்களுக்கும் பார்க்க அவ்வளோ ஆர்வத்தோடு இருந்திருந்தோம். காரணம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டி தனிமையில் இருக்கும்போது என்ன யோசிப்பாங்க, என்ன நடக்குது, ஃபோன் கால்ஸ் எதுவுமே வேலை செய்யலை, அங்கே கரண்ட் இல்லை, என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சு கொண்டிருந்த டைமில் பாட்டியோட லைன் வந்து கிடைச்சிட்டு ஒரு வாட்டி. என்ன சொன்னால் நாங்கள் பாட்டிக்கு கால் பண்ணும்போது அவங்களுக்கு லைனே போகலை. பட் அவங்க எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க ரெண்டு வாட்டி. ரெண்டு வாட்டியும் ஆன்சர் பண்ண உடனே கட் ஆகிட்டு திரும்ப நாங்கள் கால் பண்ணால் ஆன்சர் பண்ணவே இல்லை. என்ன சொன்னால் ஆன்சர் பண்ணுறதாண்டி அவங்களுக்கு கனெக்ட் ஆகவே இல்லை. அண்ட் இன்றைக்கி ஆஃப்டர் வந்து கால் பண்ணியிருந்தாங்க, மதியத்தில் ஒரு கால் பண்ணியிருந்தாங்க. அப்போ பேசியிருந்தோம். ஓகே, இப்போ கொஞ்சம் வளமைக்கு நார்மலாக திரும்பி இருக்குது தம்பி அப்படி சொல்லியிருந்தாங்க. பட் என்ன சொன்னால் காலநிலையை பொறுத்த மட்டும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க, பல நியூஸ் தந்து கொண்டிருக்கிறாங்க. என்ன தான் காலநிலை வந்து ஓரளவுக்கு சீராக மாறி வந்தாலும் அஜாக்கிரதையாக இருக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி நியூஸில் வந்து தந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் ஓகே, பாட்டி எவ்வளோ பேர் கேட்டுட்டாங்க. அதோட தாண்டி வந்து பாட்டியை நம்மளும் பார்த்தே ஆகணும், கறிப்புளி இருக்கா, சமைக்கிறதுக்கு என்ன விளக்கம் ஏது விளக்கம்னு தெரியாமல் இருக்கையில் வந்து சரி அப்படி சொல்லிட்டு போகிறதுக்கு நாங்கள் வெளிக்கிட்ட பாதைகளை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எல்லா பாதையுமே முடக்கம், எல்லா பக்கத்துலேயுமே முட்டுக்கட்டை போட்டாங்க. அதாவது நாங்கள் கொமனாக வந்து போகிற பாதை, பொதுவாக வந்து பாட்டிட்டு வந்து போகிற பாதை எது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் kilinochchi பரந்தன்டோ முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ரூட். ஸோ இந்த ரோட்டால் தான் வந்து போகிறது நாங்கள் வந்து. ஸோ அந்த வகையில் பரந்தன்லேருந்து நம்ம உடையார்கட்டுக்கு வரக்கூடிய பிரதான பாதையாக இருக்கக்கூடிய பாதை தான் வந்து. ஸோ அந்த பாதையில் வந்து கண்டாவளை பாலம் வந்து உடைஞ்சிட்டு அந்த பாலத்தை தாண்டி தான் நாங்கள் வரணும். ஸோ அந்த கண்டாவளை பாலமே முற்றாக உடைஞ்சதுனால பாட்டிக்கிட்ட எங்களால் வந்து வர முடியாது. ஸோ மாற்று வழியை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வட்டக்கட்சியால் ஒரு குறுக்கு பாதை இருக்குது. சரி அப்போ வட்டக்கட்சியால் விட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே இரண்டு மாடு ரோட்டு விட்டு அப்படியே வட்டக்கட்சிக்கு வரலான்னு பார்த்தா அந்த ரோட்டில் வந்து பாலம் கிடையாதுங்க, பாதை, அதாவது ரோட்டே முழுக்கா வந்து அள்ளிட்டு போயிட்டு அப்படியே உடைச்சிட்டு போயிட்டு. ஸோ அதாலேயும் வர முடியாது. அதுக்கு இப்போ திருத்தவலைக்காக வேண்டி ஜேசிபிலெல்லாம் வந்து ஜேசிபியெல்லாம் இறக்கிட்டு இப்போ வந்து நிற்கிறாங்க. அப்போ அதாலையும் வர முடியாது. அடுத்து என்ன வழிடா அப்படி சொல்லி பார்த்தா ஒன்று வந்து kilinochchi யிலேருந்து நாங்கள் மாங்குளம் போகணும். முல்லைத்தீவு மாங்குளம் போய் அங்கேருந்து முல்லைத்தீவு ஒட்டு சுட்டான் விட்டு அப்படியே அங்கேருந்து முல்லைத்தீவு போய் முள்ளிவாய்க்காலுக்கு வரக்கூடிய வட்டுவாகல் பாலம், அது மேல் சுற்றுப்பாதை இருந்தாலும் வந்து அது பாதுகாப்பான பாதை அப்படிங்கிறதுனால அதால் போகணும்னு பார்த்தா வந்து முல்லைத்தீவு முள்ளிவாய்க்காலுக்கு இடையிலான வட்டுவாகல் பாலம். ஸோ அந்த பாலம் வந்து உடஞ்சிட்டுது. ஸோ இது எல்லாமே வந்து இதுக்கு முன்னதாக போயிருந்த வீடியோவில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க போய் கீழே போய் எங்கள்கிட்ட சேனலை வந்து கிளிக் பண்ணி போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோஸ் எல்லாமே இது பார்க்கக்கூடிய இருக்கும். ஸோ இவ்வளோ பாதை முக்கியமான பாதை. சரி, இந்த பாதையால் எங்களால் வர முடியலை. ஸோ இதெல்லாம் தாண்டி லாஸ்ட்டாக நாங்கள் எடுத்த பாதை தான் வந்து ஒட்டு சுட்டான்டோ புதுக்குடியிருப்புக்கு வரக்கூடிய ஒரு பாதை இருக்குது. ஸோ அப்படியும் வரலாம். அண்ட் அதே மாதிரி முள்ளியவளை, அதாவது நாங்கள் அப்படியே kilinochchi யிலேருந்து மாங்குளம் போய் மாங்குளத்துலேருந்து ஒட்டுச்சுட்டான் போய் ஒட்டுச்சுட்டான்லேயும் வரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் ஒட்டுச்சுட்டான்லேருந்து அப்படியே முல்லைத்தீவு கூட்டு நாங்கள் அப்படியே முள்ளியவளையால் வந்து அப்படியே வற்றாப்பளையால் வந்தும் புதுக்குடியிருப்பு வந்து ஏறக்கூடிய ஒரு பாதை இருக்குது. ஸோ இந்த பாதைகளால் வரலாம். இந்த பாதைகளை நாங்கள் சூஸ் பண்ணாததுக்கான காரணம் அந்த பாதையில் வந்து ஆட்கள் நடமாட்டம் குறைவு. காரணம் அது வந்து காட்டு வழி பாதைகள், அதிகம் வந்து யானைகள் வந்து புழங்கக்கூடிய பாதைகள். ஸோ வந்து சேஃப்டி அப்படிங்கிறது கிடையாது. அண்ட் அது தாண்டி அந்த பகுதிகளில் வந்துட்டு பள்ளக்கைன்னு சொன்னால் பள்ளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பாதைகள். ஸோ நீர்கள் வந்து இப்போ நார்மலாக மழை பெஞ்சாலும் கடுமையாக ஊடறுத்து தண்ணி பாயக்கூடிய, அதாவது பாலத்துக்கு மேலாலே பாயக்கூடிய பாதைகள் தான் அங்கே இருக்குது. ஸோ அது வந்து சேஃப்டியாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது யோசனை. ஸோ அதனால் மெயினான பாதைகளை மட்டும் தான் நாங்கள் செலக்ட் பண்ணி ஓடி ஓடி பார்த்தோம், வர முடியலை. ஸோ லாஸ்ட்டாக நாங்கள் செலக்ட் பண்ண பாதை தான் வந்து முள்ளியவளை போய் அப்படியே வற்றாப்பள்ளியால் வந்து புதுக்குடியிருப்புக்கு ஏறக்கூடிய அந்த ஒரு பாதை. ஸோ அந்த ரூட்டாலையும் வந்து பார்த்தோம், ஓகே அதால் வரக்கூடிய மாதிரி இருந்தது. ஆனாலும் வந்து ஆனால் வெள்ளப்பெருக்கு எடுத்த டைமில் வந்து எங்களால் வந்திருக்க முடியாது, எங்களால் இல்லை யாராலையும் வந்திருக்க முடியாது. காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர போசாக அந்த நீர் வந்து அடித்து கொண்டு வந்திருக்கு. பெரிய பெரிய மரத்தெல்லாம் இழுத்து கொண்டு ரோட்டில் தூக்கி வச்சிருக்கு. அந்தளவுக்கு போசாக தண்ணி வந்திருக்கு. பட் இப்போது தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு அதனால் அந்த ஒரு ரோட்டு வந்து எங்களுக்கு கை கொடுத்தது. அப்படியே நாங்கள் புதுக்குடியிருப்புக்கு வந்து எப்படியே வந்துட்டோம். இப்போது கரெக்டாக வந்து எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் பாட்டியோட வீட்டுக்கு போகக்கூடிய உடையார்கட்டு தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரோட்டில் தான் வந்திருக்கோம். அதாவது உடையார்கட்டு குளத்துக்கு போகக்கூடிய ரோடு வந்து. ஸோ பாட்டியை லாஸ்ட்டாக ஃபைனலாக பார்க்குறதுக்காக வந்துட்டோம் நாங்கள். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டைமில் வந்து பாட்டி வெளியில் போக முடியாது என்ன சொன்னால் மதியம் கால் பண்ணப்போ கூட வந்து சொல்லியிருந்தாங்க, பாட்டி கறிப்புளியெல்லாம் இருக்கா இல்லான்னு நான் கேட்டப்போ வந்து எங்கே தம்பி வெளியில் போகிறது, தண்ணிக்குள்ளால போய் ஆட்டுக்கு கொத்து வெட்டும் போது வந்து காலெல்லாம் கரைஞ்சிட்டு தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கமே வந்து பாட்டிக்கு தேவையான மளிகை சாமான் இருக்குல்ல, ஸோ வந்து குறிப்பிட்ட மளிகை சாமான், அரிசி, பருப்பு, சீனி, தேங்காய் எண்ணெய் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சாமானோட நாங்கள் வேண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ தான் பாட்டியை பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நிறைய பேர் விரும்பி கேட்டது. அண்ட் அது போக நாங்களும் கூட பாட்டியோட ஹெல்த் எந்த அளவுக்கு இருக்குது, ஓகேவா, ஏதாச்சும் பிரச்சனை ஆடுறதை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு இருந்து நாங்களும் ஆர்வமாக இருந்து எங்களுக்கும் நிறைவேறின ஒரு சந்தர்ப்பம் அப்படி சொல்லலாம். இது உங்களுக்கு ஒரு காணொலியாக இருந்தாலும் நிறைய பேருக்கு பாட்டியோட ஆரோக்கியத்தை அறியணும் அப்படி சொல்லி இருந்த ஒரு காணொலி அப்படி சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம கண்டினியூ வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையிலே உடையார்கட்டு பகுதி வந்து பாதிக்கப்பட்டிருந்தாலும் இது வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு குளத்தை அண்டிய பகுதி, அதாவது உடையார்கட்டு குளத்தை அண்டிய பகுதி. இது வந்து கொஞ்சம் திடல் பூமி அப்படிங்கிறதுனால வெள்ளப்பெருக்குகள் நின்று கொண்டிருக்காது, ஓட ஆரம்பிச்சிரும். பட் அந்த குளம் உடைப்படுத்தால் மட்டும் இந்த கிராம மக்களை வந்து பாதிக்கக்கூடிய வகையில் இது இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நான் போக போக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வந்து முதலே வீடியோக்குள்ளே எல்லா விஷயங்களும் சொல்லாமல் அப்படியே கண்டினியூ பார்க்கலாம். நாங்கள் எத்தனை நேரம் எடுத்துக்க கொண்டு இப்போ காட்டியா ஃபோன்? நீங்களும் ஃபோன் அடித்தான், நானும் ஃபோன் அடித்தான், ஒருத்தர் ஃபோனுக்கும் ஒன்றும் இல்லை. ஏர்டெல் டயலாக்காரன்டா நீங்கள் சொல்லணும் எல்லாம். என்னென்னு சொன்னால் ஃபைனலாக வந்தாச்சு. சந்தோஷம் தானே எல்லாருக்கும். ஒருத்தரும் இருக்க விடலை.
ம்
பாட்டியை போய் பாருங்க, பாட்டியை போய் பாருங்க, பாட்டிக்கு என்னாச்சு, ஃபோனாச்சு பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்லி ஒரு வீடியோ போடுங்க. ஏன்னா நாங்கள் எங்கே ஃபோன் பண்ணுறது?
ம்
ஃபோன் பண்ணால் உங்க கூட ஃபோன் வேலை இல்லை. சரி, நீங்கள் ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ண ஆன்சர் பண்ணால் கட் ஆகுது.
ஓ போ சாட்சி இல்லை.
என்ன தான் பண்ணுறது? சரி, இப்போ நீங்களாச்சும் மேட்டில் பட்டீங்க, நாங்கள் பட்டது பள்ள கை.
ம்
தண்ணி அடிச்சிட்டு வந்திருக்கேன். எங்கள் நிலைமை இரண மாடு மட்டும் உடைச்சிருக்கணும். நைட்டோட நைட்டாக எங்களையும் சேர்த்து அள்ளிட்டு போயிருந்துக்கு.
உண்மைதான் சாமி.
இங்கெல்லாம் எப்படி நிலவரம்? ஓகேவா, பிரச்சனை இல்லையா?
ஓகே, இதால் பிரச்சனை இல்லை.
ம்
அதால் தான் தண்ணி போச்சு ரோட்டால் ஃபுல்லாக ஃபுல்லாக மறைஞ்சிட்டு துறக்கலை.
ஃபுல்லாக அப்படி. என் குளம் திறந்தவங்களா?
வான் பாஞ்சு போனது. வான் பாஞ்சு போனால் நெல்லெல்லாம் மூடித்தான் போயிருக்கும். ஆனால் பயிராக இருந்திருந்தால் எல்லா நெல்லும் ஒன்றும் செய்யலாது.
மேலால் தண்ணி பாஞ்சிருக்கேண்ணே.
ம் இனி அது தெளியும் தானே.
இந்த எல்லா குளத்தாலையும் வந்து அந்த கலிங்கை தாண்டி வந்து தண்ணி பாஞ்சிட்டுன்னு சொன்னால் லிமிட் வந்து தாண்டிட்டு அடுத்தது வந்து காற்று அப்படின்னு சொன்னால் புயல் தான் வந்தது, மழைன்றதை தாண்டி புயல். ஸோ இஞ்சால பக்கம் எப்படி ஓகேவா?
புயல் பட்டியை பார்க்கலையா எப்படி பிரிச்சிருக்குன்னு?
ஆத்தி வளமையாக பார்க்குற மாதிரி தான் இருக்கு என்ன கண்டா. ஆனால் இப்போ தகரமெல்லாம் கொஞ்சம் மேலே கிளப்பி கிளப்பி இருக்குது.
ம்
என்ன சொன்னால் நான் வரும்போது பார்த்தேன், நான் வந்து இடையில நிறைய மரங்கள் விழுந்து எடுக்காங்க, முன்னுக்கெல்லாம் மரங்கள் விழுந்து எடுக்குது.
ம்
என்ன சொன்னால் பாட்டியில் வீட்டுக்கு பக்கத்தில் விழக்கூடிய சாயக்கூடிய மரங்கள் இல்லைன்றதுனால சேஃப்டி. பட் இருந்தாலும் ஓங்கி காற்று பள்ளம் தாண்டி மேலே உயர்த்திருக்க வந்துட்டு தகரங்களும் அது கிளப்பிட்டுருக்கும்.
ம்
இவ்வளோ பெரிய இடங்கள்லாம் வந்து அள்ளி விசிக்கி எறிஞ்சு விடுத்து இவ்வளோ பெரிய மரங்கள்லாம் சாய்ச்சி விட்டுட்டு ஸோ இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா இருந்திருக்காது. ஆனாலும் பாட்டியின் வீடு வந்து சேஃபாக தான் இருக்குது. நீங்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டமாக நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கமைய பாட்டி வந்து இப்போதைக்கு சேஃப் தான். ஓகே, ஆனால் வந்து நாங்கள் வரக்கூடிய பாதை கண்டாவளை பாலம் தெரியுமா?
ஓ
கண்டாவளை பாலம் டமார், வட்டக்கச்சி பாதை டமார். அதே மாதிரி இங்கால எங்கே வட்டுவால் பாலமும் சரி, வரவே இயலாது, போகவே இயலாது.
ம்.
உங்களுக்கு மெயினான மெயின்னு சொன்னால் புதுக்குடியிருப்பு ஈஸியாக போயிட்டு வந்துடுவீங்க.
ஓ.
ஓகே, எங்களுக்கும் நாங்களும் டவுன் ஏரியா பக்கம் இருக்கிறதால பரந்தன் வந்து எங்களை ஓகே. பட் இருந்தாலும் நாங்கள் எங்களோட ஊருக்கு போயிடலாது இப்போதைக்கு.
ம்.
நிறைய வழி.
இங்கே எப்படி வந்துட்டுருக்காங்க?
இங்கே எப்படி வந்தீங்க?
ஹெலிகாப்டர் தான்,
ஹெலிகாப்டர்.
ஹெலிகாப்டர் தான் அங்கே கொண்டு இறக்கி விட்டு போயிட்டு.
இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்துக்கங்க, இவன் சொல்கிறது உண்மையான்னு. இந்தாங்க, இவன் சொல்கிறது உண்மையா பொய்யல்ல.
ஓகே,
இவன் ஹெலிகாப்டரில் வந்திருப்பானா லண்டன்?
இல்லைங்க பாட்டி, பாவம். ஒரு ஹெலிகாப்டர் ஓட்டுநர் கூட அவர் வந்து ஒரு வீரர். ஸோ அவர் கூட வந்து இறந்துட்டார். அவர் ஹெலிகாப்டரோட சேர்ந்து ஆக்சிடென்ட் ஆனது. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு வந்துட்டு இப்போ குறிப்பாக பொதுமக்களும் காரணம் அப்படின்ட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவர் தரவிறக்கம் அந்த இடங்கள் வந்து அப்படி மக்கள் சூழ்ந்ததுனால அவரை தரவிறக்கம் பண்ண முடியாமல் போய் அது விபத்து ஆனது அப்படின்னு சொல்லி கூட சொல்லி கொண்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி நாட்டில் பல பாகங்கள் பல இறப்புகள் வந்து நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் இந்த வீடியோவில் கூட எல்லாருக்கும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறோம். அண்ட் இறந்தவங்களோட ஆத்மா வந்து சாந்தி அடைகிறதுக்கு வந்து நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். நிறைய பேரோட பொது உடைமைகள், பொது சொத்துக்கள், அதே மாதிரி கால்நடைகள், அதே மாதிரி எப்படி சொல்கிற பயிற்சிகள்னு சொல்லி பல இதை வந்து இந்த புயல் வந்து அடித்து கொண்டு போயிட்டுது. எல்லாமே பரிதாபமான ஒரு விஷயம்தான். பட் என்ன செய்கிறது, இயற்கை அப்பப்போ தன்னோட சீற்றத்தை காட்டி தான் ஆகும். நாமளும் அதற்கு எதிர்கொண்டு இருக்கத்தான் வேணும். ஒன்றுமே செய்யலாத நிலைமைகள் வந்து ஓகே. அப்படி பார்க்கல இப்போ நாங்கள் எங்களோட ஊருக்கு போகக்கூடிய பாதைகள் பெஸ்ட்டுக்கு வந்து வவுனியாவில் நொச்சிமோட்டை பாதை, அந்த பாலம் வந்து வந்து ப்ளாக் ஆகிட்டுது.
ம்.
இப்போ அது கொஞ்சம் நார்மலாக கிளியர் ஆகிருக்கு. அண்ட் வந்து நாங்கள் திருகோணமலையால் தானே போய் வரது. இப்போ மண்ணம்பட்டியால் போகிறோன்னு சொன்னால் மண்ணப்பட்டி பாலம் வந்து பிளாக்கு.
ஓ. ம்.
திருகோணமலையால் போய் வர்றது மூதூரில் வந்துட்டு அங்கே இருக்கிற ஏன்னா அதில் பேரும் வர மாட்டேங்குது. மாவிலாறு அது ஆறு, அது உடைஞ்சி தண்ணி வந்து கிட்டத்தட்ட 6 அடி கிட்ட வந்துட்டு மூதூர் பகுதியை சுற்றி அப்படியே பரவிட்டு அந்த வழியெல்லாம் போய் வரையல. அது இருக்கக்கூடிய ஒரே ஒரே வழி வந்து எங்களுக்கு சொன்னால் வந்து வவுனியா தாண்டி போகலான்னு சொன்னால் வவுனியா தாண்டி போய் அப்படியே நாங்கள் இதுக்கு தான் விடணும்.
ம்.
இதுக்கு சொன்னால் ஹபரணையால் விட்டு அப்படியே ஹபரன் டூ வந்து ட்ரிங்கோ போகக்கூடிய பாதை இருக்குது தெரியும் உங்களுக்கு.
ம்.
ஸோ அதால் விட்டு தான் அப்படியே வரணும். அப்படி வந்தாலும் எப்படியுமே மூதுரை தாண்டி தான் வரணும் நாங்கள். ஸோ ரிஸ்க்கு தான். சரி பார்க்கலாம் என்ன பாதை அப்படிங்கிறது தெரியாது. நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போவோம், அவசரப்பட்டு போக மாட்டோம். அண்ட் யாரை பேர் யாராச்சும் கால் பண்ணாங்களா உங்களுக்கு?
ம்ஹும்.
பண்ணவே இல்லை. மகேஸ்வரி அம்மா ஃபோன் பேசணுமான்னு சொல்லி சொன்னாங்க. மகேஸ்வரி அம்மா தான் வந்து மளிகை சாமான் வேண்டி கொடுங்க, பாட்டி எப்படி இருக்காங்கன்ட்டு. சரி நாங்களும் வேண்டி தரோம்ன்றதை பட் இருந்தாலும் பாட்டி வந்து சொல்லிட்டாங்க. சாரி மகேஸ்வரி அம்மா சொன்னா வந்து போகும்போது என்னோடய சார்பில் வந்து கொஞ்சம் சாமான்கள் வேண்டிட்டு போங்க தம்பி, மளிகை சாமான் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் வேண்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, தேங்காய் எண்ணெய், டின் மீன், அதே மாதிரி பால்மா அப்படி சொல்லி சகல இதுவும் வந்து அதுக்குள்ளே இருக்குது, எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ உங்கள்கிட்ட ஃபோன் கொஞ்சம் பேசணும். அதாவது ஒரு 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 2 நிமிஷமாச்சும் உங்கள்கிட்ட ஃபோன் பேசி ஆகணும் அப்படி சொல்லி ஆசைப்பட்டிருந்தாங்க. நேற்று ஃபுல்லாக ஃபோன் தான், நானும் ஒன்றும் செய்யலை. அது எப்படி வாரது, வர முடியாது. அதே மாதிரி அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை. அவங்கள பக்கமும் ஏதோ ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டதாக வந்து சொல்லியிருந்தாங்க. கால் பண்ணுறேன் மகேஸ்வரி அம்மாவுக்கு, ரிங் ஆகுது, ஆன்சர் அல்ல. சப்போஸ் வேலையில் நிற்கிறாங்களோ சொல்லி தெரியலை.
ஆன்சர். சரி பார்க்கலாம். ஓகே, அப்போ எங்களை பற்றி நீங்கள் என்ன நினச்சிங்க?
உங்களை பற்றி நான் என்ன நினச்சேன்னுண்டா, எங்கே நிற்கிறீங்களோ என்ன செய்கிறீங்களோ, தண்ணிக்குள்ளே போயிட்டீங்க, தண்ணி கேட்க நிற்க எது எங்கேயும் தத்தளிக்கிறீங்களோ, இருக்க ரூம்காரவங்க என்ன சொன்னாங்களோ, என்ன பல ம்
தண்ணிக்குள்ளே இருந்தது. ஆனால் என்ன, வெள்ளத்துக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் வந்து நாங்கள் நிற்கிற வீட்டில் இல்லை.
ம்
என்ன சொன்னால், நான் வன்னி உலகம் நாங்களாம் தமிழ் ப்ரோலாம் சேர்ந்து கள நிலவரங்களை பார்த்து தானே ஆகணும். ஸோ இங்கே வந்தது வந்து இங்கத்தே நிலவரங்களை வந்து மக்களுக்கு வெளியில் காண்பிக்கிறதுக்கு.
ம்
ஸோ இங்கே வந்துட்டு சும்மா குந்துட்டு இருக்க தானே, முடிஞ்ச அளவுக்கு மக்கள் வந்து சேஃபாக இருக்கிறதுக்கும் எந்தெந்த வழியால் போய் எப்படி எப்படி வரலான்ற சில விஷயங்களை காட்டுறதுக்காண்டி ஓடி வீடியோஸ் போட்டோம்.
ம் ம்
அதே மாதிரி அந்த 3 நாளுக்கு கிட்டே வந்து நிற்கிற வீட்டில் நிற்கல, ரூம்ஸு அப்புறம் வந்து முத்தையங்கட்டு அப்படின்னு சொல்லி ஓடி ஆடி தான் தெரிஞ்சிருந்தோம். தண்ணிக்குள்ளே தான் தெரிஞ்சது, இல்லைன்னு தண்ணிக்குள்ளே தான் தெரிஞ்சது. தண்ணிக்குள்ளே தெரிஞ்சு தான் ஆக வேண்டியதாக இருக்குது. சில விஷயங்களை வெளியில் சொல்லணும்னு சொன்னால் நம்மளும் அந்த இடங்களில் அடிபட்டு நொந்து நூலாகி அப்படியே புதப்பட்டு வெளியால் வந்து ஆகணும். அது எங்களுக்கு சேஃப் இல்லாட்டியும் வந்து எங்களோட தொழிலாக போயிட்டுது அது. ஸோ பண்ணி தான் ஆகணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு பெரிய ஒரு யுத்தகல பூமி நடக்குன்னு சொன்னால் அங்கே நிறைய மீடியா ஃப்ரெஷ் எல்லாம் வந்து போவாங்க. அது அவங்களோட வேலைகளாக இருக்கும், கண்டிப்பாக போய்தான் வேணும். இறப்பையும் கருத்தில் கொள்ளாமல் போவாங்க, அது அவங்களோட வேலை. அந்த மாதிரி தான் எங்களோட வேலையும் ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. ஸோ அப்படி நிறைய பகுதிகள். ஆனால் உங்களுக்கு சேஃப் தானே, என்ன பிரச்சனை இல்லை தானே?
எனக்கு சேஃப் தான். ஆனால் ம் கடைக்கு போகல.
கடையிலுக்கு போய் சாமான் எல்லாம் பண்ணி கொண்டு வந்தீங்களா? வரல. காலை என்ன அவிஞ்சான்னு சொல்லி சொன்னீங்க.
இங்கே ம்
தண்ணிக்குள்ளால தெரிஞ்சு தெரிஞ்சு ஐயோ ஆடுகளையும் கொண்டு போயிடல. அது ஆடு கடுமையாக கஷ்டப்பட்டுருக்குமே என்ன மழைன்னு.
தண்ணி உள்ளுக்கு அந்த பட்டி போட்டவங்க வெறிய போட்டு போட்டு அது பட்டி சேப்பில் எல்லாம் தகரம் எடுத்தே ஆகணும்.
எல்லாம் உங்கள் ஊர் ஆளுங்க தான், நீங்கள் தான் சரிங்கன்ட்டு சொன்னீங்க. எவ்வளோ முடியுமென்று கேட்டீங்க, அவ்வளோ உங்கள்கிட்ட தந்தோம், உங்களோட ஊர் ஆக்களை வச்சு செஞ்சீங்க. சரி இல்லை, அதுக்கு நாங்களும் ஒன்றும் செய்யலை.
அதான் சொல்கிறேனே, இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேன்னு உனக்கு விளங்கணும்.
அது ம் ம்
இப்போ நீ அம்மாவுக்கு சோறு போடுறதும் சரி, சோறு போடுறது நல்லதா, குண்டப்பா சோறு போடுறது நல்லதா?
ம் யார் எங்கடம்மாவுக்கா?
ம் ஆ அதுதான் அதுதான்.
எங்கடம்மாவுக்கு நான் தானே போடுவேன், குண்டாப்பா அப்படி போடுவேன். ஆ ஆ அப்படிதான்.
அப்போ நான் குண்டப்பாவை தானே உன்னை தானே நம்பியிருந்தேன்.
அதுக்கு நீங்கள் தானே சொன்னீங்க, நீ ஒன்றும் கஷ்டப்படாதடா, எங்களோட ஊர்க்காரங்க தானே, எந்த கையில் தாடா நான் பார்த்துக்கொள்கிறேன். நீங்கள் சொன்னதால தான் நான் தந்தேன், நீங்கள் தான் பார்த்துக்கொண்டீங்க.
ஆனால் அவன் செய்து தருவாங்கிற ஒரு ஆர்வத்தில் தான் நான் செய்தேனா. அவங்க எப்படி வாயில் ஊற்றி கொண்டு போவாங்கன்னு நான் கண்டனே.
ம் எங்களுக்கும் தெரியாது யார் நம்பலாம். உங்களுக்கே உங்களோட ஊரில் யார் நம்பிக்கையானவங்கன்ட்டு தெரியாதப்போ எங்களுக்கு எப்படி தெரியும் அங்கேருந்து வரவங்களுக்கு? ஒன்றும் செய்யலை, என்ன செய்கிறது பார்ப்போம் இனி வரும் இதில்.
இந்த இருக்கிறேன்.
ஓகே.
இன்றைக்கு எதால வந்தனாங்க தெரியுமா?
ம்
இப்போ வந்து இப்போ கிட்டத்தட்ட அதை சொல்லி ஆகணும், 100 கிலோமீட்டர், அதாவது இந்த குறுக்கு வழி வெறுமனே 40 கிலோமீட்டருக்குள்ளே வந்து போகிற, ஆனால் வந்து 40 35 38 கிலோமீட்டர் எங்களுக்கு போதும் இங்கே வந்து போகிறதுக்கு. ஆனால் இன்றைக்கு சுற்றி வந்ததால் எங்களுக்கு கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர். இப்போ 100 கிலோமீட்டர் வந்துட்டோம். சரி, இப்போ 100 கிலோமீட்டர் அதே தூரம் சுற்றி போகணும். சுற்றி போகிறதெல்லாம் மேட்டரே கிடையாது. போக வேண்டிய பாதையெல்லாம் யானை பாதை. அதாவது வந்துட்டு வற்றாப்பளை டு புதுக்குடியிருப்புக்கு இடையில இருக்கிறதும் யானை வழிப்பாதை. அதே மாதிரி வற்றாப்பளைக்கு போயிட்டு அங்கேருந்து முள்ளியவளை போய் முள்ளியவளையிலேருந்து ஒட்டுச்சுட்டான் போகிற வழியும் யானை பாதை, ஒட்டுச்சுட்டான்லேருந்து மாங்குளம் போகிறதும் வந்துட்டு யானை பாதை, மாங்குளத்துலேருந்து kilinochchi வந்து சேர்றது. அதாவது எப்படி சொல்கிற, கொக்காவில் தாண்டி முறிகண்டி வரும் வரைக்கும் யானை பாதை. ஸோ பூரா வந்து யானை பாதைகள் தான். டைமும் போயிட்டுது, போய்த்தான் ஆகணும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 5:45. ஸோ 6 மணி இங்கேருந்து கிளம்புறதுக்கு இப்படி 6 மணி ஆயிரும். 6 மணி ஆனால் கிட்டத்தட்ட எங்களுக்கு 1 2 2.5 மணி நேரம் எடுக்க முடியும். நைட்டுக்கு தான் போய் சேரும். ஆனால் இப்போ கொஞ்சம் மழைகள் நின்றதுனால ஓகே ஓரளவுக்கு போகலாம். இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைன்னு சொன்னால் ஒன்று யானை, இன்னொன்று வந்துட்டு குளத்துகளில் இருக்கிற முதலைகள் வந்து ரோட்டுக்கு ஏறுது. அது ஒன்று தான். அந்த ரெண்டு தான் பிரச்சனைகள். அடுத்து கட்டாக்களை மாடுகளையும் கொஞ்சம் அவுட் விட்டாங்களா, அது வேறு ரோட்டில் தான் வந்து நிற்கிது. இப்போ நாங்கள் ஸ்லோவாக போகிறதுனால ஓகே பிரச்சனை இல்லை. யானைக்கும் முதலைக்கு தான் கொஞ்சம் பயம். அண்ட் பாம்புகளும் மழையால் கொஞ்சம் அப்பப்போ குறுக்க இருக்குது. சார பாம்பெல்லாம் மட்டை வந்து படுக்கிற மாதிரி இருக்கு. அவர் வேற வாய்க்க தெரியாமல் பாம்புக்கு பக்கத்தால் விட்டு ஏற்றுவார், பட்டுன்னு போட்டுச்சுன்னா தான் தெரியும். ஸோ அந்தளவுக்கு பிரச்சனை. இப்போ எப்படி சொல்கிற, இப்போ வெள்ளங்கள் வந்து காட்டு தண்ணிகள், இப்போ காட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி ஏறினா வந்து காட்டுக்குள்ளே வைக்கிற மிருகங்கள் அந்த விலங்குகள் எல்லாமே வந்துட்டு வெளியில தான் கொஞ்சம் நகர பார்க்கும். அதே மாதிரி தான் யானைகள்லாம் வந்துட்டு கொஞ்சம் மேட்டை நிலங்களை வந்து பார்க்கும். அதே மாதிரி பாம்புகளும் சரி மற்ற மற்ற விலங்குகளும் சரி கொஞ்சம் மேட்டை நிலங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கும். அந்த டைமில் நம்ம குறுக்க இருக்கிறது வந்துட்டு கஷ்டம். பட் இருந்தாலும் நாங்கள் போய் தான் ஆகணும். இப்போ இதே இந்த பாலம் உடையாமல் இருந்திருந்தால் கிட்டத்தட்ட 38 நிமிஷம் தான் எங்களுக்கு, ஒரு அரை மணி நேரமும் கூட நாங்கள் வேகமாக போயிடுவோம். ஆனால் அவ்வளோ தூரம் சுற்றி வந்தது ஒன்றும் செய்யலாது. நாங்களும் கூட நிலைமுறை அறிஞ்சு தான் ஆகணும். அடுத்தவங்களுக்கு நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. எந்த வீடியோ போட்டாலும் அதுக்குள்ளே கமெண்ட் பண்ணுறாங்க, பாட்டி போய் பாருங்கள், பாட்டி நிலவரத்தை சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி. நாங்கள் ஒன்றுமே சொல்லலை. ஸோ அந்த வீடியோ பார்க்குற உங்களோட சொந்தங்களுக்கெல்லாம் நீங்கள் உங்களோட பாதுகாப்பை பற்றி சொல்லி விடுங்க கொஞ்சம்.
எனக்கு என்னை பற்றி கவலைப்படாதீங்க. எனக்கு நீங்கள்லாம் கிடைச்ச விழுக்காத தங்கங்கள், தங்கத்துலேயும் தங்கம். நான் சேஃபாக தான் இருக்கிறேன். எனக்கு எந்த குறையும் இல்லை. என் பேரனுங்க இருக்கத்தட்டிக்கு எனக்கு எந்த குறையுமே இல்லை.
ஓகே, ஸோ எல்லாருக்கும் இப்போ சந்தோஷமாக பாட்டிகிட்ட வாயாலே வந்து வாக்கு மூலம் தந்துட்டாங்க. அவங்க சேஃபாக தான் இருக்கிறாங்க. ஓகே, அண்டு நீங்களும் உங்கள் உங்கள் இடங்களில் வந்துட்டு பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள்
ஓ, என்னை விட பாதுகாப்பில் நீங்கள் இருக்கணும். அப்போ தான் நான் பாதுகாப்பில் இருந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ பாதுகாப்பு எப்போவுமே முக்கியம்.
ம்
ஆகையினால அரசாங்கம் வந்து விடுத்திருக்கிற செய்திகளுக்கு அமைய உங்களோட பாதுகாப்பை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய பேர் வந்து வெள்ளப்பெருக்கு வருது, அது வருது, இது வருது, சில நேரங்களில் சில இடங்களில் வேடிக்கையாகவே வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வேடிக்கை வந்து விபரீதத்தில் முடியும் அப்படிங்கிறத வந்துட்டு கருத்தில் கொள்ளுங்கள். அண்ட் வந்து அரசாங்கத்தினால் ஒஃபிஷியலாக வந்து வளமைக்கு திரும்பிட்டு இனி நீங்கள் பாதுகாப்பாக எல்லா இடத்தையும் போகலாம் வரலாம் என்று சொல்லும் வரைக்கும் உங்களோட பாதுகாப்பை நீங்கள் கொஞ்சம் உறுதிப்படுத்துங்க. இப்போதைக்கு புயல் வந்து கொஞ்சம் நம்மளை விட்டு நகர்ந்து போனாலும் எல்லாமே முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்கன்னு சொன்னால் இது வரைக்கும் போனது வந்து வெறுமனே புயல் திடீரென்று வந்தது, இனிமேல் மாறி மழை இருக்குது.
ம் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஸோ அதுக்கு வந்து நம்ம சேஃபாக இருந்து தான் ஆகணும். ஸோ பாட்டி, இது வரைக்கும் இதுக்கு முதல்ல எப்படியான புயல்கள் வந்திருக்கா உங்கள்கிட்ட பகுதியில்?
என்ன இவ்வளோ பெரிய புயல் வந்ததில்லை.
வந்ததில்லை. எங்கிட்ட பகுதியில் லாஸ்ட்டாக 88ஆம் ஆண்டோ சம்திங் அந்த டைம் சூறாவளி, அதுக்கு பேர் விட்டுருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் சூறாவளின்ற அந்த புயலுக்கான பேரே வந்து சூறாவளி. நாங்கள் பிறக்கலாம் இல்லை, ஆனால் எங்கிட்ட விட்ட கதைலாம் சொல்லுவாங்க. அதாவது அந்த சூறாவளிக்கு பிறகு அகோரமான ஒரு புயல் என்று சொன்னால் அந்த இந்த இந்த டித்வா புயல் தான் வந்து.
இதுதான்
அந்த சூறாவளி புயலில் வந்துட்டு பூராவே இருட்டாக தான் இருந்துச்சு. வந்து விளக்கு கூட கொளுத்த முடியாத அந்த அளவுக்கு இதை விட அகோரமாக கொடூரமாக இருந்தது. சொன்னால் அந்த காலத்து ஃபோட்டோஸ் அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் போய் பார்க்கும்போது வந்து எங்கள்கிட்ட மட்டக்களப்பில் இருக்க கல்லடி பாலங்களை வந்து ஒரு பக்கத்தால் அப்படி உடைச்சி விட்டு அவ்வளோ சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு இருந்த ஒரு பகுதி சூறாவளி. ஸோ சூறாவளிக்கு அடுத்ததாக மிகப்பெரிய ஒரு புயல் இங்கே அடிச்சதாக இருந்தால் வந்து அது இந்த டித்வா புயல் தான். இதனால் நிறைய உயிரிழப்புகள் இன்னைக்கு வரைக்கும் சரியான கணக்கெடுப்பு இல்லாமல் மரண பதிவுகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க அதோடைய டோட்டலாக வந்து சொல்லி கொண்டிருக்காங்க.
இங்கால இரணைமடு குளம் உடைக்க போதுன்னுட்டாங்க, முத்தையங்காட்டு குளம் உடைக்க போதுன்னு சொல்லிட்டாங்க.
ஐயோ,
எனக்கு உண்மையாக இரணமாக ஒரு குடம் உடைச்சா உங்களுக்கு kilinochchi தண்ணி தெரியுமா? என்ன என்ன
எத்தனை கிராமம், வட்டக்கச்சி, அங்கால ராமநாதபுரம், அதொட்டி நாங்கள் நிற்கிற பரந்தன், எல்லா பகுதிக்குமே வந்து
நேற்று இந்த நேரத்துக்கு தான்டா கரண்டு வந்துச்சு. கரண்டு வந்துச்சு, ஆனால் கவரேஜ் இல்லை. விடிய 5 மணிக்கு அதுதான் எடுத்தேன் நான்.
ஓகே. ஸோ அதான் கரண்ட் வந்தாலும் அந்த இப்பயும் கூட தான் முத்தையங்கட்டு பகுதியில் ஒட்டுச்சுட்டான் பகுதியெல்லாம் கரண்டும் இல்லை. அண்ட் அதே மாதிரி கரண்ட் வந்தாலும் இப்போ கவரேஜ்ன்றது அறவே இல்லை. என்ன சொன்னால் நாங்கள் வன்னிக்குல கண்ணாவோட வந்து முத்தையங்கட்டுக்கு போய் வந்து அங்கே பார்த்தோம், கடுமையாக வந்து கஷ்டங்களை எதிர்கொண்டிருக்கிறாங்க. ஓகே, பட் இருந்தாலும் நம்மளோட நாடு வந்து ஒரு பெரிய நாடுன்றதை தாண்டி இது ஒரு தீவு தான். அப்பப்போ அனர்த்தங்கள் வரும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நீங்கள் இந்தோனேசியா எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அங்கே வராத அனர்த்தங்களே கிடையாது. அதாவது இயற்கை அனர்த்தங்களில் மோஸ்ட்லியான அனர்த்தங்கள் எல்லாமே வந்து இந்தோனேசியாவில் தான் அடிச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் அந்த மக்கள் வந்து அதுக்கு பழக்கப்பட்டு அதற்கு எதிர்கொண்டு தங்களை தாங்களே பாதுகாத்து கொள்கிற அந்த யுக்தியெல்லாம் வந்து கையாண்டு கொண்டிருக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்மள்ட்ட இந்த நாடு இந்த தீவில் எப்போ என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளை நாமளே பாதுகாத்து கொள்கிற மாதிரி நீங்கள் சேஃபாக இருந்து கொள்ளுங்கள். என்னோட சொன்னால் எப்போவுமே என்ன வேணாலும் நடக்கலாம். அது இந்த இயற்கை அனர்த்தங்களை சொல்லவே முடியாது, எப்போ போய் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ ஆகையினால நமக்கு தேவையான சில டாக்குமெண்ட்லாம் வந்து கைவசம் எப்போவுமே இருந்து கொண்டே இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நம்மளுடைய பிறப்பு சான்றிதழ் அண்ட் வந்துட்டு எப்படி சொல்கிறேன், பிறப்பு சான்றிதழ் அண்ட் தேசிய அடையாள அட்டை இதெல்லாம் வந்து ஒரு சின்ன கவருக்குள்ளே போட்டு தண்ணி படாத ஒரு கவருக்குள்ளே போட்டு வச்சிருக்கணும். இப்போ நினைச்சோன்னு எடுக்கக்கூடிய பக்கத்தில் அது இருக்கணும். அதை தாண்டி வந்து இப்போ ஒரு இடத்துக்கு வந்து உங்களை மாறி இருக்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இப்போ சின்ன பிள்ளைகள் இருந்தால் பால்மா பெட்டிகளோ இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து தீப்பெட்டி நெருப்பு படாதவனும் அப்படி சொன்னால் லைட்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது மழை காலங்களில் ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஸோ என்ன சொன்னால் குளிர் அனுப்பிடும் அந்த டைமில் வந்து நெருப்புகள் வந்து பாவிக்க வேண்டி இருக்கும், கரண்ட் இருக்காது அந்த டைமில், வெளிச்சத்துக்கும் கூட வந்து அந்த தீ தான் வந்து பயன்படுத்தப்படும். ஸோ அதனால் லைட்டரோ தீப்பெட்டியோ கைவசம் ஒன்று வந்து வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் வந்து எங்கெல்லாம் வந்து ஆபத்துக்கள் நடக்குதோ அந்த விபரீதம் நடக்கிற இடங்கள்ல வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் விடுபட்டு எந்த இடத்துல வந்து சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கான செய்திகள் கிடைக்கப்படும். அதாவது அங்கே இருக்கக்கூடிய பிரதேச செயலத்தினூடாக அந்த அறிவித்தல்களை வந்து தருவாங்க. அப்படின்னு சொன்னால் GSO இல்லைன்னு சொன்னால் அங்கே இருக்கிற அனர்த்த முகாமைத்துவ குழுவினால் வந்து உங்களுக்கான அந்த செயல்பாடுகளை செய்ய சொல்லி அறிவுறுத்தல்கள் வந்து வழங்கப்படும். அதுக்கு அமைய வந்து நீங்கள் உங்களை நீங்களே வந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அண்ட் பாட்டியும் அப்படி சேஃபாக எல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்களா ஐடென்டி கார்டு இதெல்லாம்?
ஓ ஓ இல்லை இல்லை.
ஓகே, இன்னொரு விஷயம் வந்து காலையில் மெசேஜ் போட்டு விட்டாங்க மகேஸ்வரி அம்மா வந்து பாட்டிக்கு என்னோடய பர்த்டே விஷயம் வந்து சொல்லிவிடுங்க அப்படி சொல்லி. நான் என்னோட ஷாக் ஆகிட்டேன், எப்படி இன்னைக்கு பாட்டிக்கு பர்த்டே வாரு ரெண்டு போட்டு எனக்கே தெரியும் இந்த மாதம் பர்த்டே கிடையாது அப்படின்னு சொல்லி திரும்ப உங்களோட ஐடென்டி கார்டை போய் பார்த்தா இல்லை 5ஆம் மாதம் தானே. அப்போ என் பாட்டி வந்து சாரி மைசூரி அம்மா எப்பயோ சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா அவன் முன்ன வந்தப்போ வந்து நீங்கள் சொன்னீங்களா வந்து 12ஆம் மாதம் 1ஆம் தேதி தான் சொல்லி. அப்போ
ஓ ரைட், அதான்
ஸோ அது அதான்டா எதிர் ஐடென்டி கார்டில் உங்களோட இதில் இருக்கிற நம்பர் தான் அதை சொல்கிறேன்.
அது மாறி எல்லாம் இப்போ வந்தது.
இது எதை நம்புறேன்டே தெரியாமல் இருக்கி. அப்போ உங்கள்கிட்ட பதிவில் வந்து என்ன போட்டிருக்காங்க?
பதிவில் 5ஆம் மாதம் தான் போட்டிருக்காங்க.
5 மாதம் தான் போட்டிருக்கா. அப்போ இப்படி நாங்கள் இப்போ எங்களுக்கே தெரியாதான். ஸோ வந்து நாங்கள் 5ஆம் மாதத்துக்கு தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். அப்போ உண்மையில் இன்றைக்கு தான் அப்போ பிறந்த நாளா?
ம், உண்மைதான்.
உண்மையாவா? அப்போ இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இது நேரம் வரைக்கும் எனக்கு தெரியாது. அப்போ சி உண்மையாவா? இல்லை ஆ
உண்மையதான். அதான் வந்துட்டியே பார்க்க, பிறகு என்ன?
சே இப்போ எனக்கு நம்பிக்கை இல்லை.
சே, நம்பிக்கை இல்லைன்னா போ.
வேண்டாம், அதே சரி அவங்க இதை வச்சு கலாய்க்கிறேன் நான் கலாய்ப்பா அது இல்லை. ஓகே, ஸோ வந்து நிறைய பேர் ஆசைப்பட்ட மாதிரி பாட்டியோட பாதுகாப்பாக வந்து உங்களை நான் காட்டிட்டேன். ஸோ சந்தோஷம். கவனமாக வந்து இருந்து கொள்ளுங்கள். என்ன வேணாலும் கால் பண்ணுங்கன்ட்டு சொல்லிட்டு போனாலும் கால் பண்ணுறது கூட நம்மளோட நாட்டோட சுச்சுவேஷன் தெரியும் தானே. இப்போ இந்த 3 நாட்களாக வந்து குறிப்பிட்ட ஒரு சில சிம் கார்டெல்லாம் வந்துட்டு முடக்கப்பட்டிருந்தது வந்து. ஸோ அவசரத்துக்கு கால் பண்ணுங்கன்னாலும் பண்ணவே முடியாது. பட் இருந்தாலும் கடமைக்கு நம்ம சொல்லி தான் ஆகணும். என்ன வேணாலும் கால் பண்ணுங்கள், போயிட்டு வரோம், சரியா?
சரி சரி.
ஸோ வந்து உண்மையில் இந்த நேரத்தில் இரவு பகல் பாராமல் மக்களோட நலன் கருதி, மக்களோட பாதுகாப்பு கருதி எல்லா இடங்கள்லையும், அதாவது எல்லா நீர்நிலைகளிலும் இறங்கி தீவிரமாக மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிற மக்களை வந்துட்டு மீள தேடி கண்டுபிடிச்சி அவங்கள பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற முப்படை வீரர்களுக்கு வந்து எங்களோட சார்பில் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களுக்கான சல்யூட்டும் வந்து கொடுத்துக்கொள்கிறோம். காரணம், உண்மையில் எப்போவுமே வந்து இராணுவ வீரர்கள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அவங்க இராணுவத்துக்குள்ளே வரும்போதே அவங்களோட உயிர் இதுகளை மறந்து எப்போ தங்களுக்கு என்ன ஆகும்னு சொல்லி மறந்து மக்கள் நலனுக்காக பாடுபடக்கூடியவங்க தான். அண்ட் அதே மாதிரி வைத்தியர்களாக இருக்கட்டும், மற்ற மற்ற அரசு உத்தியோகத்தர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளால் அரசாங்கத்திலேருந்து ஒரு விபத்து நடக்க போது, ஒரு ஒரு எப்படி சொல்கிற ஒரு இயற்கை சம்பந்தமான ஒரு பெரிய பேரழிவு வரப்பு அப்படி சொல்லி அவங்க அறிவித்த தந்தால் நம்ம அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. அதை அதற்கேற்ற மாதிரி நம்மளும் பாதுகாப்பாக இருந்து கொள்ளணும். அண்ட் அதே மாதிரி தான் வந்து மாவிலாறு வந்து உடைப்பெடுக்க போகுது அப்படின்னு சொல்லி ஜனாதிபதியால் ஒஃபிஷியலாக வந்து அந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டப்போ வந்து மக்களும் அதுக்கேற்ற மாதிரி ஆயத்தமானதால் அங்கே வந்து அழிவுகள் வந்து குறைக்கப்பட்டிருந்தது வந்து மக்களும் வந்து பாதுகாப்பாக வந்து மீட்கப்பட்டிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் வயசானவங்க பாட்டி மாதிரி நிறைய பேர் வந்துருப்பீங்க, நீங்களாம் வந்து சேஃபாக இருந்து கொள்ளுங்க. அண்ட் இன்னொரு மிக முக்கியமான தும்பியலான ஒரு செயல் வந்து ஒரு முதியோர் இல்லமும் கூட வந்து இந்த வெள்ளப்பெருக்கினால் வந்து பாதிக்கப்பட்டு அதில் எத்தனை முதியோர்கள் வந்து இறந்திருந்தாங்க. அவங்கள வந்துட்டு சடலமாக டிராக்டரெல்லாம் கொண்டு போகும்போது பயங்கரமான மனசு வலிச்சிருந்தது. ஒன்றும் செய்யலாது. எப்படி சொல்கிற, முதியவர்களோ இளையவர்களோ யாராக இருந்தாலும் வந்து உயிர் உயிர் தான் வந்து அத்தனை உயிர்கள் வந்துட்டு காவு வாங்கப்பட்டிருக்குது. அத்தனை உயிர்களும் இறைப்பத்தம் அடைகிறதுக்கு நான் மறுபடியும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ மறுபடியும் சொல்லிக்கொள்கிறோம், நீங்கள் இந்த வீடியோ தாண்டி இது கீழே இருக்கக்கூடிய வீடியோ போய் பாருங்கள். முல்லைத்தீவு பகுதியோ kilinochchi பகுதியோ சேர்ந்தவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் பக்கத்தில் இருக்கிற மாவட்டங்களுக்கு போய் போய் சேரணும்னு சொன்னால் எந்தெந்த பகுதியால் போகலாம் வரலாம்ன்றதை வந்து நாங்கள் எல்லா வீடியோலையும் வந்து சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்தந்த வழியை பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் நீங்கள் இலகுவாக வந்து போய் வரலாம். அண்ட் அந்த முடக்கப்பட்ட பாதையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் kilinochchi யில் இருக்கிற பரந்தன்டோ முல்லைத்தீவில் இருக்கிற புதுக்குடியிருப்பு வரக்கூடிய பிரதான பாதையான கண்டாவளை பாலம் வந்து உடைஞ்சிருக்கு, அதால் வர முடியாது. அண்ட் அதே மாதிரி வட்டக்கட்சியிலேருந்து நீங்கள் வந்து புதுக்குடியிருப்பு பக்கம் வந்து வந்து சேர போகிறீங்க அப்படி சொன்னால் வந்து அந்த வழிக்கும் வந்து வர முடியாது. ஏன்னு சொன்னால் அங்கே வட்டக்கச்சி பாதை வந்து உடைஞ்சிருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து முல்லைத்தீவு டு முள்ளிவாய்க்கால் பக்கம் போக போகிறீங்கன்னு சொன்னால் அதாலையும் போக இயலாது. காரணம் வந்து வட்டுவால் பாலம் வந்து உடைஞ்சிருக்குது. அண்ட் அதே மாதிரி வந்து இன்னும் நிறைய பாலங்கள் உடைஞ்சிருக்கு. அது எங்களுக்கு தெரியாத பகுதிகள். நாங்கள் பயணம் மேற்கொண்ட பகுதியில் எது எது உடைஞ்சிருக்கு, எது எது சேஃப், எது எது சேஃப் இல்லை அப்படிங்கிறத வந்து நாங்கள் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கோம். ஸோ வீடியோவை வந்துட்டு அலட்சியப்படுத்தி விடாமல் கீழே போய் எல்லா பேரும் எல்லா வீடியோக்களும் வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோக்களை வந்துட்டு அடுத்தவங்களை ஷேர் பண்ணிங்கன்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ வந்து நான் சொன்ன மாதிரி தான் வந்து அரசாங்கத்தினால சரியான தகவல்கள் அறிவுறுத்தல்கள் கிடைக்கும் வரைக்கும் வந்து உங்களோட உயிர்களை வந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்போ வழக்கத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அரசு ஊழியர்கள் வந்து இறங்கி மீட்பு பணிகளையும் வந்து செய்து கொண்டு அதே மாதிரி வந்து பாதைகள் எல்லாம் வந்து செப்பனிடுறதுக்கு வந்து ஆயத்தப்படுத்திட்டாங்களே. எப்போ முடியும் அப்படிங்கிறது தெரியாது. அண்ட் அது வரைக்கும் சேஃபாக இருந்து கொள்ளுங்கள். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு வாய்ஸ் சொல்லுங்க. ஓகே, பாய்.
பாய்.